மதுரை மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அண்ணனோட மைண்ட் வாய்ஸ் எப்படி இருக்கும், அதாவது விஜய் அண்ணன் பேசின பேச்சினால ஸ்டாலின் அண்ணன் ரொம்பவே அப்செட்டில் இருக்கிறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா எல்லா தமிழ்நாட்டில் இருக்கிற ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரல எல்லாத்தையுமே அப்பாங்கிற கூப்பிட்ற அந்த ஒரு கெத்துக்கு கூட்டிகிட்டு வந்து நிறுத்தி வச்சிருந்தார் நம்ம ஸ்டாலின் அண்ணன். அதை பார்த்தீங்கன்னா இவர் இந்த மாநாடை போட்டு கிட்டத்தட்ட அப்பானெல்லாம் கூப்பிடக்கூடாது, அவர் எனக்கு மாமா முறையாவது அன்கல்னு கூப்பிடுங்கடா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் பாடம் எழுத்தி விட்டு கிட்டத்தட்ட இப்போ அந்த அன்கல் தாங்க எல்லாத்துக்கும் பரவலாக இருக்குது. இனிமேல் நம்ம ஸ்டாலின் சார் வெளியே போகும்போது எவனாவது அன்கல்னு சொல்லிட்டா என்ன பண்ணுறது? இதனால் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் மனமுடைஞ்சு போயிருக்கிறாரு. இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் ரொம்பவே கடுமையாக விமர்சிக்கத்தக்கதுன்னு ஸ்டாலின் அண்ணன் தரப்பாக சொல்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, அவரை கூப்பிட வேண்டிய வாரத்தில் தான்டா கூப்பிடணும், அப்பான்னு கூப்பிட்டா அப்புறம் நான் வீட்டுக்குள்ளே சண்டை வந்துட்டா அப்படின்னு சொல்லி விஜய் அண்ணன் தரப்பை சொல்கிறாங்க. இதில் எந்த தரப்பு சொல்கிறது நியாயம்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.